Hello friends, Vibi பாருங்கள், எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, தங்கப்பிள்ளை, முத்து தங்கம் எப்படி தூங்குறான்னு. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா தூங்குவான். அவனை எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டான். நல்லா ட்ரீம்ஸில் நல்லா தூங்குவாங்க சாரு. நம்ம என்ன தொந்தரவு பண்ணாலும் சாரு, என்ன கொஞ்சம் கொஞ்ச நாளும் சார் வந்து எந்திரிக்கவே மாட்டாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பெட்டு இருந்து இந்த மாதிரி என்ன பண்ணாலும் எந்திரிக்காமல் இருக்கிறவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் உங்கள் பப்பி என்னென்ன சேட்டை பண்ணுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்திரிடா எந்திரிடா அப்படிங்கிறான். அவன் வந்து நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்ட்டு தூங்கிட்டே இருக்கான். எந்திரி Vibi, டேய் எந்திரி விபியா, விபிக்குட்டி. எப்படியோ நான் எந்திரிக்க வச்சுட்டேன் அவனை. எந்திரிச்சிட்டான் பாருங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் நான் ஏதோ ஒன்று ஸ்வீட் சாப்பிட்ட இத்தனோண்டு, அவன் தான் அதுக்கு பொறுக்கலையாம எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு ஒரே அடம். பாருங்க, ஒரு ஸ்வீட்டுக்காக எப்படி போராடுறான்னு மட்டும் பாருங்க. குலைச்சே ஒரு வழி பண்ணிடுவான். எனக்கு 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 எவ்வளோ தூக்கத்தில் இருந்தாலும் இந்த பிஸ்கட்டு கவரோ சாக்லேட்டோ ஸ்வீட் ஏதோ ஒன்று சாப்பிட்டான்னா அவனுக்கு எப்படி அவனுக்கு அந்த மனத்தில் இதாகுமோ தெரியாது, எந்திரிச்சுப்பான். எனக்கு கொடுத்தே ஆகணும்னு வம்பிழுத்துட்டு அப்படியே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் செல்ல பப்பி இப்படியெல்லாம் சேட்டையெல்லாம் பண்ணுமா? நீங்களும் ரசிப்பீங்களா?
எப்படி தூங்கிட்டு இந்த மோப்படியும் ஒளிச்சு வச்சு கீழே வந்து வாக்குறான், இந்த பக்கம் வந்து வாக்குறான்.
எனக்கு வேணும் மம்மி, எனக்கு வேணும், எனக்கு வேணும் மம்மி, எனக்கு வேணும்.
சந்தோஷமா?
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்தேன் அவனுக்கு. இப்போ தான் மனசு திருப்தியாக இருக்கும். எப்போ சாப்பிட்டாலும் பக்கத்தில் வந்து நின்றுப்பான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சு இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்றப்போ நான் எனக்கு கொடுக்கணும். வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு செக் பண்ணுவான். அப்படி இப்போ வேணும் வேணும்னு உட்காந்துட்ருக்குறான். எனக்கு சப்பாத்தி வேணும், எனக்கு சப்பாத்தி வேணும்னு.
இங்க வா.
ஐ நல்லா இருக்குச்சு.
இங்க வா.
அப்பப்ப பார்த்தீங்க. கொஞ்சம். இந்தா. இந்தா, இந்தா.